உங்கள் உள்ளத்திலே விசாரங்கள் இன்றைக்கு பெருகி கொண்டிருக்கும் போது உங்கள் ஆத்துமாவை தேற்றுவேன் என்று சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு இன்றைக்கு வாக்குத்தத்தமாய் கொடுக்கின்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் நியாயத்தை வழங்குகின்ற நியாயாதிபதியாக இருக்கின்றார். சங்கீதம் 94 முதலாவது வசனத்திலே, நீதியை சரி கட்டுகிற தேவனாகிய கர்த்தாவே, நீதியை சரி கட்டுகிற தேவனே பிரகாசியும் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கின்றது. பிரியமானவர்களே, இந்த வசனத்தை பார்க்கும்போது ஆண்டவர் உங்களுக்கு ஒருவேளை அநீதி வழங்கப்பட்டிருந்ததுன்னா நீதியை சரி கட்ட போகின்றார். அவர் அதை பிரகாசிப்பதற்காக எழுந்தருள போகின்றார். பிரியமானவர்களே, இந்த சங்கீதத்திலே பார்க்கும்போது துன்மார்க்கர் தானே நமக்கு அநீதி செய்வாங்க. அந்த துன்மார்க்கருடைய 7 குணங்களை அழகாய் சொல்லுகிறதை பார்க்க முடியும். அது என்னெல்லாம் பார்க்கும்போது துன்மார்க்கர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, வாயாடுவார்கள், பெருமை பேசுவார்கள், கடினமாய் பேசுவார்கள், ஜனத்தை நொறுக்குவார்கள், சுதந்திரத்தை ஒடுக்குகிறார்கள், பரதேசியை கொன்று விதவையை கொன்று திக்கற்ற பிள்ளைகளை கொலை செய்து, இத்தனை காரியங்களை துன்மார்க்கர் செஞ்சுட்டு வசனம் 7ல கர்த்தர் பாரார், யாக்கோபின் தேவன் கவனியார் என்று சொல்லுகிறார்கள். அவங்க கடவுள் எங்க பார்க்க போறாரு, இதெல்லாம் எனக்கு தெரியாதா அப்படின்னு வாயாடுறாங்க, கடினமாய் பேசுறாங்க, துன்மார்க்கமாய் வாழ்றாங்க. இப்படியெல்லாம் செய்து உங்க வாழ்க்கையிலே ஒருவேளை அநீதி செய்திருப்பார்களே ஆனால் இன்று நீதியுள்ள தேவன் எழும்பி உங்களுக்கு நீதியை பிரகாசிக்க போகின்றார். பிரியமானவர்களே, மனுஷனுடைய யோசனைகள் வீண் என்று கர்த்தர் அறிந்திருக்கின்றார். ஆகவே 17வது வசனத்திலே, கர்த்தர் எனக்கு துணையாய் இராவிட்டால் என் ஆத்துமா சீக்கிரமாய் மௌனத்தில் வாசம் பண்ணி இருக்கும் என்று சொல்லி, எனக்கு இன்னைக்கு கடவுள் எனக்கு ஹெல்ப் பண்ணலைன்னா நான் மௌனத்துல போயிருப்பேன். I would have become silent and dead. அவ்வளவுதான். ஆனா எனக்கு இன்னைக்கு வரைக்கும் என்னை சுமந்து வந்த தேவன் கைவிட மாட்டார். நான் இன்றைக்கு நிற்பதும் நிர்மூலமாகாததும் அவருடைய சுத்த கிருபை. அதை தொடர்ந்து 18வது வசனத்திலே, என் கால் சறுக்கும் போது என்று நான் சொல்லும் போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. என் கால் சறுக்குகிறது நான் சொல்லும் போது ஆண்டவர் தாங்குகிறார். எவ்வளோ வாழ்க்கையில தடுமாறி தடுமாறி நம்ம வரும்பொழுதெல்லாம் ஆண்டவர் தூக்கி சுமந்து வந்தார். என் உள்ளத்தில் 19வது வசனத்திலே, என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது என்று சொல்லுகிறார். இன்னைக்கு உங்களுடைய உள்ளத்துல எந்த விசாரம் உங்களை தாக்கி கொண்டிருக்கிறது, நுறுக்கி கொண்டிருக்கிறது என்று எனக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவருக்கு தெரியும். ஆண்டவரே, என் உள்ளத்துல விசாரங்கள் பெருகுகிறது. ஆண்டவரே, என் உள்ளத்துல வெசனம் பெருகுகிறது. நான் கவலையோடு கூட இருக்கிறேன், நான் துக்கத்தோடு கூட இருக்கிறேன், நெருக்கத்துல இருக்கிறேன், நான் உடைந்து போய் இருக்கிறேன். ஆனா நீங்க இருக்கீங்க ஆண்டவரே, நீங்க எனக்கு துணையா இருக்கீங்க. உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. எவ்வளவு தான் உலக மக்கள் ஆறுதல் சொன்னாலும் பிரியமானவர்களே, ஆத்துமாவை தேற்ற முடியாது அவங்கனால. அவங்க வந்து நமக்கு துணையா இருக்கிறேன்னு வார்த்தைகளினாலே நம்மை தேற்றலாம். ஆனால் ஆத்துமாவை தேற்றுகிற தேவன் ஒருவர் மாத்திரமே. உங்கள் உள்ளத்திலே விசாரங்கள் இன்றைக்கு பெருகி கொண்டிருக்கும் போது உங்கள் ஆத்துமாவை தேற்றுவேன் என்று சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு இன்றைக்கு வாக்குத்தத்தமாய் கொடுக்கின்றார். அந்த சங்கீதத்தின் 22வது வசனத்திலே, கர்த்தரோ எனக்கு அடைக்கலமும் என் தேவன் நான் நம்பி இருக்கிற கன்மலையுமாயிருக்கிறார் என்று சொல்லுகிறார். கர்த்தரோ எனக்கு அடைக்கலமும் என் தேவன் நான் நம்பி இருக்கிற கன்மலை. அவர் தாங்க நமக்கு அடைக்கலம், அவர்தான் நமக்கு கன்மலையாக இருக்கின்றார். இந்த நம்பிக்கையோடு தலைகளை தாழ்த்தி விசாரங்களை கர்த்தரிடத்திலே ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட ஜெபிக்கின்ற ஒவ்வொருவருடைய விசாரங்களை நீர் அறிந்திருக்கிறீர். வசனமான சூழ்நிலைகளை நீர் அறிந்திருக்கிறீர். அவர்களுடைய ஆத்துமாவை இந்த வார்த்தையினாலே இன்று தேற்றிக் கொண்டிருக்கிறீர். கர்த்தரோ எங்களுக்கு அடைக்கலமும் ஆண்டவரே நீர் மாத்திரமே எங்களுக்கு கன்மலையுமாய் இருக்கிறீர் என்கின்ற ஒரு விசுவாசத்தோடு ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.